ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்து கேதுவுடைய பயிற்சியில் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு கே பூரத்தில் இருக்கிற கேது என்ன செய்ய போகிறார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ரோகிணி நட்சத்திரம் அப்படிங்கிறது சந்திரனுடைய நட்சத்திரம் ஃப்ரெண்ட்ஸ். சந்திரன் அப்படிங்கிறது மனோகாரகன். அந்த மனோகாரனுக்கு இந்த ஞானக்காரகனான கேது என்ன செய்ய போறார் அப்படின்னா மிக மிக சிறப்பான பலன்களையே தர்றார். அதாவது பணம் அப்படின்ற மாதிரி இல்லை, ப நிறைய பணம் கொடுத்து அவங்க தேவைகளையெல்லாம் நிறைவேற்றி வைப்பாரா அப்படின்னு இல்லை. தேவையான விஷயங்கள், சந்தோஷங்கள், நிம்மதி, அந்த மாதிரி விஷயங்களை நிறையா கொடுப்பாரு ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இந்த மனோகாரகனும் ஞானக்காரகனும் சேரும்போது இவங்களுக்கு பல விதமான கற்பனா விஷயங்கள் அப்படின்ற விஷயங்கள் மிக மிக சிறப்பாக இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் யாருக்கு வரும் அப்படின்னா கதை எழுதுறவங்க, கட்டுரைகள் எழுதுறவங்க, இந்த உண்மை கதைகளெல்லாம் எழுதுறாங்க பார்த்தீங்களா? அந்த உண்மை கதைகள் அவ்வளோ சுவாரஸ்யமாக இல்லாமல் இருக்கும். ஆனாலும் இவங்க அவங்களோட கற்பனைவெல்லாம் சேர்த்து அந்த கதையை மிக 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 சுவாரஸ்யமாக செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால இந்த சினிமாக்காரங்க, சீரியல்காரங்க, எங்க மாதிரி யூடியூபர்ஸு, அந்த மாதிரி ஆட்களுக்கு எல்லாமே இது வந்து மிக மிக சிறப்பாக நிறைய கண்டென்ட்ஸ் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். மூணாம் பாவ தொழிலில் ஈடுபட்டிருக்கிற எல்லாருக்குமே ஓகேங்களா. அதே போல் வக்கீல்கள், அந்த மாதிரி ஆட்களுக்கு எல்லாமே வந்து இது மிக மிக சிறப்பான காலகட்டமாக இருக்கும். நிறைய விஷயங்கள், அதாவது நிறைய பேர்த்துக்கு புரியாத விஷயங்கள் இவங்களுக்கு ஈஸியாக புரியும், அந்த மாதிரி தான் இருக்கும். திருமணம் நடக்குமா ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு? இது திருமண காலகட்டமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக திருமண காலகட்டம் தான். இதில் ஒரு ரோகிணி நட்சத்திரம் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அவங்க திருமண வாழ்க்கையை பற்றின கற்பனை நிறையா வச்சுருப்பாங்க. தான் திருமணம் ஆனதுக்கப்புறம் இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், தான் கணவரோட இந்தந்த ஊர்களுக்கெல்லாம் போகணும், தான் கணவரோட இப்படியெல்லாம் வாழணும், அவருக்கு விதவிதமாக சமைச்சு கொடுக்கணும், அந்த மாதிரி தான் ஆஃபீஸ் போகிறப்போ அவர் வந்து பாய் சொல்லிட்டு போகணும், அப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் பெண்கள் கற்பனை பண்ணி வச்சுருப்பாங்க. தான் மனைவி வந்து தனக்கு அந்த வகை வகையாக சமைச்சு கொடுக்கணும், டிஃபன் ப கட்டி கொடுக்கணும், வெளியவே இவ்வளோ நாள் ஹோட்டல்லே சாப்பிட்டுட்டு இருக்கோம், இன்னியாவது மனைவி வந்ததுக்கப்புறம் சிறப்பாக நல்ல ஃபுட்டு சாப்பிட்லாம், அவங்க வந்து தனக்கு எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டாங்க, சீக்கிரமாக வீடு கட்டணும், ரெண்டு குழந்தை பெற்றுக்கணும், அப்படியெல்லாம் நிறைய கற்பனைகள் அவங்களுக்குள்ள அவங்க இணைகளை பற்றி இருக்கும் இந்த நேரத்தில். அது மாதிரியெல்லாம் அவங்கக்கிட்ட பேசவும் செய்வாங்க. இப்படியெல்லாம் எனக்கு ஆசை இருக்குது, நீ இந்த மாதிரியெல்லாம் நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க பேசுவாங்க. அவங்களும் அவங்களோட கற்பனைகளையெல்லாம் சொல்லி இவரை இவர் சந்தோஷப்படுத்துவாங்க. இது ரெண்டுமே சரியா வந்து ரெண்டு பேரும் நல்லபடியாக இணைஞ்சு வாழக்கூடிய ஒரு காலகட்டமாக மனோகாரகன் சந்திரனும் ஞானக்காரகன் கேதுவும் இணையும் போது இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். நான் வந்து மனோகாரகனும் ஞானக்காரகனும் இணையறாங்க அப்படின்னு சொன்னால் ஒரே கட்டத்தில் சந்திரனும் கேதுவும் இருக்கும், அது இணைவு அப்படி கிடையாது. சந்திரனோட நட்சத்திரக்காரர்களுக்கு பூரத்தில் இருக்கிற கேது எந்த என்ன பாவ அடிப்படையில் வராரோ அதை வச்சு நான் இணைவு அப்படின்னு சொல்லி சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே கட்டத்தில் இல்லை நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படியெல்லாம் கேட்காதீங்க. ஜோதிடத்தில் பல பல விஷயங்கள் இருக்குது, அது எல்லாமே உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சது அந்த கட்டம் மட்டும்தான். பல ஜோதிடர்களுக்கும் கட்டம் மட்டும்தான் தெரியும், ஓகேங்களா? அதே போல் சாரம் தெரியும். சந்திரன் சுக்கிரன் சாரத்தில் தானே இருக்க, கேது இப்போ சுக்கிரன் சாரத்தில் தானே இருக்குது, எங்கே சந்திரனும் கேதுவும் இணைஞ்சது அப்படின்னெல்லாம் கேட்பீங்க. அதுக்கு வந்து நீங்கள் கேபி ஜோதிடம் தான் படிக்கணும், இல்லைன்னா நான் சொல்கிறத அப்படியே கேட்டுக்கோங்க. அடுத்து ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் இப்போ குழந்தை பெற்றுக்க விரும்புவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் விரும்புவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கு தாம்பத்தியத்துலேயும் நிறைய ஈடுபாடு இருக்கும். அதனால் தாம்பத்தியம் வச்சுக்கும் போது கண் ஹண்ட்ரட் பர்சன்ட் குழந்தை கிடைக்கும். புதிதாக திருமணமானவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை திருமணமாகி கொஞ்சம் காலம் ஆன கணவன் மனைவி ஜோடிகளாக இருந்தாலும் அவங்களுக்கு இந்த நேரத்தில் ரெண்டு பேர்த்துக்கும் அவங்க ஒருத்தர் மேலே ஒருத்தர் நிறைய ஈர்ப்பு இருக்கும். அதன் காரணமாக இரண்டாவது குழந்தை கூட ஆகிறதுக்கான வாய்ப்பு அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து குடும்ப பிரச்சனைகள் இருக்குமா அப்படின்னெல்லாம் கேட்குறீங்க. குடும்ப உறுப்பினர்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகளை எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஈஸியாக சால்வ் பண்ணி விட்டுருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். யாருக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி அதுக்கான சொல்யூஷன்ஸை சொல்லி அவங்கள ஈஸியாக அவங்களுக்கு சால்வ் பண்ணி விட்டுருவாங்க. ஏன்னா திரும்பி அதே தான், மனோகாரனும் மனோகாரகனான சந்திரனும் ஞானக்காரகனான கேதுவும் இணையும் போது அவங்களுக்கு எல்லா விஷயங்களும் ஈஸியாக கண்ணுக்கு முன்னாடி எல்லாமே சால்வ் ஆகிடும். அந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும் இவங்க அழகாக ஒரு சொல்யூஷன் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி தான் ஆஃபீஸ்லேயும் நடக்கும். ஆஃபீஸ் போகிறாங்க, ஆண்களானாலும் சரி பெண்களானாலும் சரி, ஆஃபீஸில் இவங்க கிட்ட ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அவங்க ஈஸியாக அதை சால்வ் பண்ணி விட்டுருவாங்க. மேனேஜர்ஸ் அந்த மாதிரி இவங்களை விட மேலே இருக்கவங்களே கூட இவங்களை வர சொல்லி ரூமுக்கே கூப்பிட்டு இது இப்படி இருக்கே என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசனை கேட்குற அளவுக்கு மிக மிக சிறப்பாக சில பிரச்சனைகளை அழகாக தீர்த்து வைப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதன் மூலமாக இவங்களுக்கு பதவி உயர்வு பதவி உயர்வு சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்கும். அதே போல தான் வியாபாரத்திலும் அப்படிதான். ஏதாவது சிக்கல்கள் இருந்தது, இல்லை தொழிலில் சிக்கல்கள் இருந்தது, என்னவாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக அந்த சிக்கல்களை தீர்த்துக்குவாங்க. அதே போல லக்னம் நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த நட்சத்திரக்காரர்களுடைய லக்னம் மிக சிறப்பாக இருக்கும் பட்சத்துல இப்போ நடந்த அந்த விஷயங்களை அப்படியே புரிஞ்சு வச்சுக்கிட்டு இந்த காலகட்டம் மாறிடும். இப்போ கேது பூரத்துலேருந்து நகர்ந்து போயிடுவார். அப்போ கூட இவங்க அந்த இந்த இப்போ நடந்த விஷயங்களை ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு அவங்க வாழ்நாள் முழுக்க தொழிலில் வியாபாரத்துலலாம் இதையே அப்ளை பண்ணி வச்சு வந்துக்குவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை தான் வந்து ஒரு நல்ல காலம் வரும்போது உனக்கு நிறைய விஷயங்கள் புரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது இதுதான். இந்த மாதிரி ஒரு மனோகாரகனும் ஞானக்காரகனும் ஒரு இடத்துல இணைஞ்சு அந்த பாவக ரீதியாக இணைஞ்சு அந்த விஷயங்களை ஒன்று புரிய வைக்கும்போது நமக்கு அது லைஃப் லாங் அப்படியே தொடரும். இந்த நட்சத்திரம் கேது மாறி போகிறதுனால மாறிடாது. இதை அவங்க நல்லா புரிஞ்சு வச்சுக்குவாங்க. அதே மாதிரி படிக்கிற குழந்தைங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது மிக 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 சிறப்பாக ஒர்க் அவுட் ஆகும். படிக்கிற குழந்தைங்க அந்த புரிதலோட படிப்பாங்க. ஓகேங்களா? எப்படி படித்தா எப்படி மார்க் வாங்கலாம், எ எவ்வளோ ஈஸியாக அந்த ஸ்மார்ட்டாக அந்த வேலையை பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி தான் யோசிப்பாங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு அப்படியே நிலச்சி போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த மனோகாரகன் ஞானக்காரகன் நிறைவு அப்படிங்கிறது இந்த பயிற்சி காலங்களில் மட்டும் இல்லை, உங்கள் சுய ஜாதகங்கள்லையும் மனோகாரகனான சந்திர தசை, சந்திர புத்தி, சந்திர அந்தரம் அந்த மாதிரியெல்லாம் வரும்போது கேது தசை, கேது புத்தி, கேது அந்தரங்கள் நடந்து சந்திரனும் கேதுவும் மீட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த நேரம் உங்களுக்கு மிக மிக சிறப்பான நேரமாக இருக்கும். அதுவும் அவங்க மூணாம் பாவ காரக வேலைகள், மூணாம் பாவக ரீதியான வேலைகளுக்கு வரும்போது மிக மிக சிறப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த நேரத்தில் நமக்கு நடக்கிற விஷயங்கள் நம்ம வாழ்நாள் முழுக்க எடுத்துகிட்டு போயிடுவோம். அந்த தசை அந்தரம் மாறிடும், தசா புத்தி மாறிடும், அந்தரம் கூட மாறி போயிடும். ஆனால் நமக்கு வந்து அது வாழ்நாள் முழுக்க ஒரு பாடமாக நமக்கு மனதிலேயே இருக்கும். சந்திரன் கேது இணைவு அப்படின்றது சாத விஷயம் கிடையாது. பல பல நேரங்களில் அது மகா ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்போவுமே நடக்காது. அதாவது சந்திரன் ப்ளஸ் கேது ப்ளஸ் மூணாம் பாவம் இந்த இணைவு எல்லாருக்கும் நடக்காது. அடுத்தடுத்த நட்சத்திரக்காரர்களுக்கு கே சந்திரன் கேது இணையும் போது கூட அது மூணாம் பாவக ரீதியாக இணையாது. அதனால இதுதான் உங்களுக்கு சூப்பரான காலகட்டம். இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி நல்லபடியாக வந்துக்கோங்க. அது உங்கள் சாமர்த்தியம். ஓகேங்களா? கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா உங்களுக்கு தானே இணையுது. மிக மிக சிறப்பாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வெளிநாட்டு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வெளிநாட்டு வாய்ப்பு அவ்வளவு சிறப்பாக கிடையாது. மோஸ்ட்லி விரும்பவும் மாட்டீங்க. உள்நாட்டிலேயே நீங்கள் எல்லாமே உங்களால் செஞ்சுக்க முடியும். அதனால வெளிநாட்டு வாய்ப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கவே மாட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் கடன் வாங்குவீங்களா அப்படின்னு கேட்டானா எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தவிர்க்க பார்ப்பீங்க. ஓகேங்களா? கடனே வாங்காமல் சில பிரச்சனைகளை முடிச்சுக்கலாம் அப்படி தான் நினைப்பீங்க. வேற வழியே இல்லை அப்படிங்கிறப்போ ஒரு ரெண்டு பர்சன்ட்காரங்க கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் வழக்குகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்குகளில் இதுதான், அதாவது வெற்றி அப்படின்றது வேற, ஆனால் சமயோஜிதமாக வெற்றியை இழுக்கிறது நம்ம பக்கம். அந்த மாதிரி ஒரு சமயோஜிதமான காலகட்டம் அப்படிங்கிறது தான் சந்திரன் கேது இணைவு அப்படின்னு சொன்ன. அந்த மாதிரி சாமர்த்தியத்தினால வெற்றி தானா வராது, ஓகேங்களா? சாமர்த்தியமா பேசி இந்த வெற்றியை நமக்கு கொண்டு வர்றது மோஸ்ட்லி யாராவது தான். நீங்க யார் மேலேயும் வழக்கே போட மாட்டீங்க. அந்த மா இந்த நேரத்துல யாரு மேலேயும் வழக்கு நீங்க போட மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு மைண்ட் செட் அந்த மாதிரி இருக்கும். அதெல்லாம் பத்து வருஷம்லாம் இந்த விஷயத்துக்கு பின்னாடியெல்லாம் அலைய முடியாது, அது தேவையும் இல்லை, நடந்தால் நடக்கட்டும் நடக்காட்டி போட்டோம்னு நீங்கள் விட்டுருவீங்க. ஆனால் உங்கள் மேலே யாராவது வழக்கு போடுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி போடும் காலகட்டத்தில் அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி, எதுக்கே பத்து வருஷம் பிரச்சனை, என்ன வேணும்னு சொல்லி பேசியே நம்ம தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கக்கூடியவங்களாக தான் இருப்பீங்களோ தவிர எந்த காரணத்துக்காகவும் வழக்கு அப்படின்ற விஷயத்துக்குள்ளெல்லாம் போகவே மாட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ். வேறு விதமான வருமானங்கள், அதாவது நம்ம சம்பாதிக்கிறோம் போக வேற ஏதாவது வகையிலிருந்து வருமானங்கள் வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுவும் நீங்கள் யோசித்து உங்களுக்கான விஷயங்களையெல்லாம் செஞ்சுக்குவீங்க. அதாவது மனைவி பக்கம் இருந்து ஏதாவது வர வேண்டி இருக்குது அப்படின்னா கரெக்டாக யோசித்து பிளான் பண்ணி என்ன சொன்னால் அவங்க கொடுப்பாங்க அப்படின்லாம் யோசித்து மிக சரியாக செய்வீங்க. அதே போல் ஏதாவது வாடகை வரல அப்படின்னா அவங்கள கூப்பிட்டு அழகாக பேசி திட்டலாம் மாட்டீங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி இப்படிங்க இப்படிங்க அப்படின்னு சொல்லி பேசி அவங்களே இந்தாங்க அப்படின்னு கொடுத்துட்டு போகணும். அந்த மாதிரி பண்ணிடுவீங்க. அந்த மாதிரி எந்த இடத்துலேருந்து உங்களுக்கு ஏதாவது வரவேண்டி இருக்குது அப்படின்னா அதுக்கு அழகாக கட்டம் போட்டு காய் நகர்த்தி அழகாக அதை வாங்கிடுவீங்களோ தவிர யார் கூடயும் சண்டைக்கு போக மாட்டீங்க, எந்த வித சச்சரவு வச்சுக்க மாட்டீங்க, மூஞ்சியை சுளிக்க மாட்டீங்க, யாரையும் மட்டம் தட்டி பேச மாட்டீங்க, எதுவுமே பண்ண மாட்டீங்க. ஆனால் நீங்கள் பேசுகிற அந்த சாதுரியமான பேச்சிலேயே அவங்க உங்களுக்கு என்ன செய்யணுமோ அது எல்லாமே செஞ்சுட்டு போயிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது சந்திரன் கேது ப்ளஸ் மூணாம் பாவ இணைவு அப்படின்றது மிக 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 சிறப்பான காலகட்டமாக அமையுது ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.